சார்.
நீ உள்ள போயிடுவியா?
ஆமா.
உன்னை உள்ள தூக்கி வச்சிருவோம். சரி, அந்த ஒரு பாடல் இருக்கு I love யூடின்ட்டு.
ஆமா.
ஸோ படத்துல நடிச்சிருக்காப்புல.
ம்.
இந்த சட்டையும் பேண்ட்டும் வந்து அவங்களுக்கு கிடையாது, ஏதோ கடை திறப்பு விழாக்கு வந்து ஃப்ரீயா கொடுத்துருக்காங்க, அப்படிதானே?
ஆமா சார். ஆமா சார்.
ஆமா, எல்லாத்துக்கும் அவன் இல்ல, கரெக்ட்.
மாப்பிள்ளை வந்தா சட்டை அவன் இல்ல.
இந்த பாட்டு வந்து ஒரு சிங்கர் பாடணும், அந்த சிங்கர் வந்து வித்தியாசமா இருக்கணும். ஆனா இனிமே வந்து பாடவே கூடாது வாழ்க்கையில.
மகாமுனி படத்தில் ஒரு டைலாக் வரும். சித்திரபுத்திரனோட கணக்கு, ஒருத்தர் பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் எந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்தாங்கிறத வச்சு தான் அவங்க சங்கதி செத்தவங்களோட நல்லது கெட்டதுன்னு எல்லாத்தையும் தூக்கி சுமக்க வேண்டியிருக்கும். அவங்க சங்கதி நல்லது சுமக்க போகுதா கெட்டதை சுமக்க போகுதாங்கிறது தான் அந்த கணக்கு. சிம்பிளாக சொல்லணும்னா, நீங்கள் செய்கிற செயலை வச்சு தான் உங்கள் வாழ்க்கை உங்களை செய்ய போகுதா உங்களை சிறப்பாக வாழ வைக்க போகுதான்னு இருக்கு.
இருக்காண்டா டேய், ஆண்டவன் இருக்காண்டா.
நண்பர்களே, இந்த வீடியோவில் நான் சீரியஸான விஷயத்தை பற்றி சீரியஸாக பேச போகிறேன். நீங்களும் சீரியஸாக கேளுங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும்
பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
அப்புறம் நீங்கள் எல்லாரும் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. நீங்கள் ஏன் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணணும்னு ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். 12 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த மதகஜ ராஜான்ற படம் இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை தொடர்ந்து படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டுக்கு vishal வந்திருந்தார். அவரை பார்த்து ஃபேன்ஸ் எல்லாரும் ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. கொஞ்சம் வெயிட் போட்டு கையெல்லாம் ஷிவரிங்காக கண்ணு ரெட்டாக பார்க்கவே பரிதாபமாக இருந்தார். ஸ்டேஜில் நின்று அவரால் பேசக்கூட முடியல.
அப்படின்னு சொன்னாங்க.
இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது vishal சாருக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களான்னு. ஏன்னா அந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் போய் பாருங்க. vishal சாரோட நல்ல மனசுக்கு அவருக்கா இப்படி ஆகணும், vishal சார் ஒரு காலத்தில் எப்படி இருந்தா தெரியுமா, vishal சார் நீங்கள் மறுபடியும் பழைய நிலைமைக்கு வரணும்னு ரொம்ப அக்கறையாக கமெண்ட் போட்டிருந்தாங்க.
அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க?
இன்னைக்கு இவ்வளோ அக்கறையாக கமெண்ட் போட்டு பரிதாபம் வர்றவங்க தான் நேற்று வர அனகோண்டா ரெட்டி கோண்டான்னு troll பண்ணி பொழந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க?
சரி, அதை விடுங்க, அதுக்கும் நம்ம கண்டென்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே வருவோம். vishal சாரோட உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு காரணம், அவர் அவன் இவன் படம் நடிக்கும்போது ஸ்குவிண்ட் ஐஸ் வைக்கணுங்கிறதுக்காக அவரோட ஒரு கண்ணை ஒரு சைடாக வச்சு தைச்சிட்டதாகவும், படம் முடிஞ்சதுக்கப்புறமும் அவருக்கு பெயின் இருந்துகிட்டே இருந்ததாகவும், அந்த பெயின்லேருந்து வெளியே வர்றதுக்காக அவர் ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டதாகவும், அந்த ட்ரக்ஸுனால தான் அவருக்கு இப்போ உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னு சொல்கிறாங்க. இது நம்புற மாதிரி இல்லை. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, vishal சார் பண்ண துரோகத்தினாலையும், vishal சார் எஸ்டிஆருக்கு ரெட் கார்டு கொடுத்ததுனாலையும், vishal சார் அன்னைக்கு இவர் ஸ்டேஜில் நின்று அசிங்கப்படுத்துறதுனாலையும் தான் vishal சாருக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சான். அதாவது அவரோட கர்மானால தான் அவர் இப்படி ஆகிட்டாராம். ஃபஸ்ட்டு சொன்ன ரீசன் கூட கொஞ்சம் நம்புற மாதிரி இருந்துச்சு. பட் இந்த ரீசன் ரொம்ப காமெடியாக இருக்குது.
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை?
என்னத்தையாவது பேசிட்டு இருக்கிறது.
அது எப்படி சார்? நல்லது பண்ணால் நல்லது நடக்கும், கெட்டது பண்ணால் கெட்டது நடக்குமா? இந்த கர்மான்னு சொல்கிறாங்கல்ல, அது மொத்தம் 8 வகை இருக்குது. புண்ணியா, பாப்பா, அபக்ஷா, சம்ஸ்கிருதா, அசம்ஸ்கிருதா, அனரப்தா, அர்ப்தா. இது எல்லாத்துக்கும் மீனிங் ஒன்னே ஒன்று தான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். எனக்கு இந்த கர்மா மேலே சுத்தமாக நம்பிக்கை இல்லை. ஏன்னா நீ நல்லது பண்ணால் நல்லா இருப்பேன்னு சொல்கிறாங்கல்ல. சரி, நான் ஒன்று கேட்குறேன், நல்லவங்க நல்லா வாழ்ந்தாங்கன்னு 4 பேரை சொல்லுங்க பாப்போம்.
அது தெரியல.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம கேப்டன் விஜயகாந்த் சாரையே எடுத்துக்கோங்களேன். அவர் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு. அவர் பண்ண நல்ல விஷயத்துக்கெல்லாம் அவர் எப்படி வாழ்ந்திருக்கணும்? அவருக்கு எங்கே சார் போச்சு கர்மா? இந்த நல்லவங்களுக்கு மட்டும் கர்மா வேலை செய்யாது, அப்படிதானே?
நான் கேட்கறதுல ஏதாவது தவறு இருந்தா என்ன மன்னிச்சிருங்கண்ணே.
ஒரு உண்மையை சொல்லிட்டா, நல்லவங்களால மற்றவங்க வேணா நல்லா இருப்பாங்க, நல்லது பண்ணுறவங்க
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க.
நல்லவங்க நல்லா இருக்க மாட்டாங்கன்ட்டு. சரி, வேற யார் தாண்டா இங்கே நல்லா இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. தோ
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் பலாத்காரம், சங்கிலி பருப்பு, தாலி அரிப்பு என்று
இதெல்லாம் பண்ணுறவங்க ரொம்பவே நல்லா இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் கர்மா மேலே நம்பிக்கை இருக்குது தானே? அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்கள் இந்த வீடியோவுக்கு லைக் போட்டால் தான் நாளைக்கு உங்களை 4 பேர் லைக் பண்ணுவாங்க. கர்மா.
டவுட்.
என்னதுங்க?
நீங்க பிரதரா பூமரா? பூமர் மாதிரி பேசுறீங்க.
ஏய், நான் மில்லனியல்யா?
வாட அடிக்குது, பூமர் வாட அடிக்குது.
ஏய், மில்லனியல்யா நானு?
ஃபைனலி my கருத்து, கர்மாலாம் சும்மா லொலொலை. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.